அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடந்த தேர்விலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், எதிர்ச்சொல்லை பொருத்துக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள், அணுகு, அணுகு என்ன வரும்? விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம்னா சோர்வு, உண்மைனா பொய்மை. ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாத ஒன்று என்ன? இதில் பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம், மாவடு, தென்னங்குரும்பை சொல்லலாம், கருக்கள். இதில் கொப்பு என்பது பிஞ்சு வகையில் பொருந்தாத ஒன்று. பொருந்தா மரபு தொடரை கண்டறிக. இதில் அவன் பணத்தை அள்ளி இறக்குறான்னு சொல்லுவான், மணக்கோட்டை கட்டி இருக்கிறான், கொஞ்சம் ஆற போடுறா, அப்படியெல்லாம் சொல்லுவோம். இதுவெல்லாம் வந்து பொருந்தும் மரபு தொடர். தள்ளி வைத்தல் என்பது பொருந்தா மரபு தொடராகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லுவோம், அறம் பொருள் இன்பம் அப்படின்னு அதிகாரங்கள் இருக்குது. அருள் என்பது பொருந்தாத சொல். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். இதில் எப்பு வரல, இதில் எப்பு வரல, இதில் இச்சு வரல. இப்போ பார்த்தீங்கன்னா நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன் என்பது சந்தி பிழையற்ற தொடர். மரபு பிழைகள், ஒளி மரபுல கோழி, கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும் என்பது சரியான ஒளிமரபு. விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றில் பொருத்தமான சொல்லை இணைக்க. இதில் சிங்கம் குரலைன்னு பார்த்துருப்போம். புலிக்கு என்ன வரும்? பரல். புலி பரல் என்பது சரியான விடை. முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும்? முறி, குருத்து, கொழுந்தாடை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிப்பதாகும். அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. அழகு, இதில் கவின்னாலும் அழகு, வனப்புன்னாலும் அழகு. இதுதான் வந்து சரியான விடை. அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்கள் கவின் மற்றும் வனப்பு. அகரவரிசையில் சொற்களை நிரல் படுத்துக. இதில் தாவரிசை வந்திருக்கு. பாக்கு, வெற்றிலை, தேங்காய், பழம், பூ. இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை என்பது சரியான விடை. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக.
இதில் இரண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா உடுக்கை, உருமி, தவில், மகுடி. உயிரெழுத்துக்கு அடுத்தது தவில், மகுடிங்கிறது வரும். அடுத்தது ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கான் கான். கான்னா எதை குறிக்கும்? காடு. கான் என்பது பார் என்பதை குறிக்கும். சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. மானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள், மானம் மானம்னு வருது. பயறு. இதில் பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. இதுதான் வந்து சரியான எழுத்து வழக்கு. சரியான தொடரை தேர்வு செய்க. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருக்கின்றன. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன என்பது சரியான தொடர். நின்றான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? நின்றான் இதனுடைய சரியான வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நில் என்பது வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லை காண்க. சுடுதல் தொழிற்பெயர். இதிலிருந்து வேர்ச்சொல் என்ன வரும்? அதனுடைய சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். இதில் சுடு என்பது வேர்ச்சொல்லாகும். வந்தான் என்பதன் வேர்ச்சொல்லை காண்க. வந்தான் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆ கொண்டு முடிஞ்சா இது பெயரெச்சம், இது வந்து இது வினையெச்சம். இதில் வா என்பது சரியான வேர்ச்சொல். தா எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென? வினையெச்சம். இதில் ஊ கொண்டு முடிகிறது தந்து அப்படிங்கிறது தான் சரியான வினையெச்சம். கானல் நீர் எனும் உவமை தரும் பொருள் எதுவென கண்டறிக. கானல் நீர் இதற்கு பார்த்தீங்கன்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது என்பது சரியான பொருள். பாடு என்பதின் பெயரெச்சம். பெயரெச்சம்னாவே நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கணும், ஆ கொண்டு முடியும். அப்போது இதில் பாடிய என்பது பெயரெச்சமாகும். சரியான தமிழ் சொல்லை கண்டறிக. கன்வேயர் பெல்ட். கன்வேயர் பெல்ட் இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன வரும்? ஊர்திப்பட்டை என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. டிஸ்கஷன், டெம்பஸ்ட்னா பெருங்காற்றுன்னு பார்த்தோம். காஸ்மிக் ரேஸ், புற ஊதா, இதெல்லாம் தவறு. ஆஸ்தட்டிக்ஸ் என்பது முருகியல் என்பது தான் சரியான ஒன்று. மோனோலிங்குவல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். மோனோ அப்படின்னாவே ஒரு மொழி என பொருள்படும். எதிர்ச்சொல்லை தேர்வு செய். வனப்பு.
அழகுன்னு அர்த்தம். அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பாக அழகின்மை என்பது சரியான எதிர்ச்சொல். ஓர்தல் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். அப்போ அதற்கு சரியான எதிர்ச்சொல் என்ன வரும்? அறிவற்ற என்பது சரியான எதிர்ச்சொல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். என்ன மூட்டையை கொட்டினா எல்லாம் சிதறி ஓடும். அப்போ ஒற்றுமையின்மை என்பது சரியான பொருள். உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்ந்தெழுதுதல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னா இதெல்லாம் நமக்கு தெரியாது, அது வந்து ஒரு எதிர்பாரா நிகழ்வு. விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொன்னால் அது ஏவல் விடையாகும். கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது அதற்கு இனமான ஒன்றை சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு இனமொழி விடையாகும். நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது இனிமேல் தான் இரு நடக்க போகுது, அதனால இது வந்து உருவது கூறல் விடையாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கிறது, உட்கொண்டது, உட்கொள்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா சரியான தொடர் உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன என்பது சரியான தொடர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். குதிரையிலிருந்து அவர் இறங்கினான், இறங்கினார்கள், அவர் இறங்கியது. இதில் குதிரையிலிருந்து அவர் இறங்கினார் என்பது சரியான தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. அதாவது இதில் சரியான தொடரை கண்டறித்து கண்டறிந்து எழுதுக. கதிரவன் மறை மறையும் காலையில் உதித்து மாலையில். இதற்கு சரியானது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் என்பது சரியான தொடர். நல்ல தமிழுக்கு எழுதுவோம். தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நல்ல தமிழுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நல்ல தமிழில் எழுதுவோம் என்பது சரியான விடை. இதில் நல்ல தமிழால், தமிழின், தமிழின் கண் இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. கோட்டி சொல் பொருளில் கோட்டினா என்ன? பொலம், வேதிகை, தாமம். கோட்டி என்பது மன்றம், பொலம் பொன், வேதிகை என்பது திண்ணையை குறிக்கும், தாமம் என்பது மாலையை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர், ஓர்னாவே நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், உயிர் எழுத்துக்கு வரும். அப்போது ஓர் மரம் தெரிகிறது, ஒரு அழகிய மரம் தெரிகிறது, ஓர் பசு மரம் தெரிகிறது. இதில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று ஒரு மரம் தெரிகிறது என்பது சரியான தொடர். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடை. இதில் ஒரு ஐந்து கேள்விகள் கேட்பாங்க. வாழ்விற்குரிய இன்பத் துறை துறைகளில் காவிய இன்பமும் ஒன்று, அது தலையாயது என்றும் கூறலாம். நாம் தமிழர்கள், நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமானால் நாம் எங்கு செல்ல வேண்டும்? தமிழ் இலக்கியங்களுக்கிடையே அன்றோ? தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. தமிழ் கருவூலங்கள் உள்ளன. உண்ண உண்ண உள்ளத்திலும் இன்ப அன் அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள், பிறர்க்குரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். காவிய இன்பம் எதற்குரியது? காவிய இன்பம் பார்த்தீங்கன்னா வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் ஒன்று காவிய இன்பம். எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது? நம்ம தமிழ் இலக்கியங்களில் தான் பாட்டின்பம் காணப்படுகிறது. தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது என்ன? நம்ம தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது இன்பம். இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? இன்ப அண்மை பார்த்தீங்கன்னா சொல்லால் சொல்ல இயலாது. பிறர்க்கரிய இன்ப நாடு என இங்கு குறிப்பிடப்படும் நாடு எது? பிறர்க்கரிய இன்ப நாடு நம்ம தமிழ்நாடு ஆகும். பசியின்றி இதை பிரித்து எழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பசி கூட்டல் இன்றி என்பது சரியான விடை. நிலவு கூட்டல் என்று இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன வரும்? நிலவென்று என்பது சேர்த்தெழுத கிடைக்கிறது. சேர்த்தெழுதுதல் புளி கூட்டல் சோறு. இதில் வந்து புளியும் சோறுன்னு தான் நம்ம இது பண்ணுவோம். அதில் இதற்கு சரியான ஒன்று புளிஞ்சோறு என்பது சரியான விடை. பிரித்தெழுதுக புளியங்கன்று. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று என்பது தான் சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நெற்கதிர்களிலிருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தது, உதிர்கின்றது, உதிர்கிறது. இதில் நெற்கதிர்களிலிருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன என்பது ஒருமைப்பன்மை பிழை நீக்கிய தொடர். கூற்று காரணம் சரியா தவறா? வேங்கை என்பது பொதுமொழி, தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழி. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேங்கை அப்படிங்கிறது கூற்று மற்றும் காரணம் சரி. இதில் வேங்கை ஒரு இது விலங்கை குறிக்கும், அதே மாதிரி வேகின்ற கைங்கிற மாதிரி பொருள்படும்.
கூற்று சரியா தாவரா தவறா? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். உலகளவில் மு தமிழ் நூல்கள் அதிகம் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மூன்று சரி. இதில் திருவனந்தபுரம் பொது நடுவண் நூலகம்தான் முதலில் தொடங்கப்பட்ட நூலகம். இரண்டாவது கூற்று தவறு. கூற்று ஒன்று மூன்று சரி, இரண்டு மற்றும் தவறான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர், இதில் வந்தவன் அவர்தான், வந்தது அவர்தான், வருகின்றது அவர்தான், இதெல்லாம் தவறு. இதில் வந்தவர் அவர்தான், ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. கடைசி ஒன்று, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அலகுகள், இதில் தம்மை முதலிய அலகுகள் எட்டினை பெற்றாய், மும்மை முதலிய அலகுகள் எட்டினை பெற்றாய், எம்மை முதலிய அலகுகள், இதெல்லாம் தவறு. அம்மை முதலிய அலகுகள் எட்டினை பெற்றுள்ளாய் என்பதுதான் சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். நாளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.